சாவு
நான்
ஐயோ.
நான் பாத்துக்கிறேன்.
போயிடு. ம் சேர் ஒழுங்கா போட தெரியுதா உனக்கு? ஆ
ஐயோ.
இதுதான் நீ சொன்ன.
இல்ல இல்ல.
நான் சொல்லலாம். நான் பேசிக்கலி கொஞ்சம் நல்ல பையன்.
பிளான் புரிஞ்சிருச்சு.
சரி சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
நான் புடிச்சிட்டேன். வேணாம், வந்துரு. ஏய், சும்மா.
ஓகே, பரவாயில்ல, வாங்க ஆரம்பிப்போம்.
சரி, என்ன பண்ணுவோம்னு சொல்லுங்க டக்குன்னு.
என்ன பண்ணலாம்?
நாங்கெல்லாம் வந்து ரொம்ப,
ஒரு கேம் விளையாடணும் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது என்னன்னு இப்போ ரிவீல் பண்ணுறதுக்காண்டி இப்போ வந்திருக்கோம். இப்போ அப்படிதானே?
ஆமா, இப்போ வந்துட்டு நாங்க என்னன்னா எல்லாரும்
வேற
நிறுத்துங்கடா, அவனை வந்துகிட்டே இருக்கோம். நிறுத்துங்கடா.
நான் பேசிக்கிறேன்டா. ஓகே, நாங்கெல்லாம் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ரொம்ப இன்னைக்கு வந்துட்டு அம்மாவோட பர்த்டே.
கம்மி.
வாங்க, இன்னைக்கு வந்து அம்மாவோட பர்த்டே.
வாங்க.
அண்ணா வந்துட்டு வெளியே போயிட்டாங்க.
ஆ
என்ன மறைக்குது இந்த சனியை.
சரி,
ஏதாவது பண்ணு, சேனல் விட்டு தூக்கிடுவேன் அப்புறம்.
டேய், ஏன்டா இப்படி பண்றீங்க? ரீடேக்.
ரீடேக்கா? அப்படியே போடணும் ப்ளூபர்ஸ்ல.
ஆ சரி, இன்னைக்கு வந்துட்டு அம்மாவோட பர்த்டே.
ஆ
அம்மாவுக்கு வந்து
ஏன் வர்ஷா இவ்வளோ எதுக்கு இவ்வளோ இதுவாக பேசுறீங்க நீங்க?
எதுக்கு இவ்வளவு டீசெண்டா பேசுறீங்க?
நீ நல்லா பேசுங்களேன். ஆமா, எப்பயும் போல பேசுங்க.
நீங்க ஃபன்னா பேசுங்க.
நீ
இது என்ன ஃபார்மல் வீடியோவா?
உங்க உங்க வீ- உங்க சேனல்.
இல்ல உங்க பிராண்ட் ப்ரமோஷனா இது?
பேசாதன்னா என்ன பேச விடுங்கடா.
இது என்ன உங்க ப்ரமோஷனல் வீடியோவா?
சரி ஓகே, நாங்க வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தோம்.
அவ ப்ரொமோஷன் இப்படி பேச மாட்டா. ஆமா, நாங்க இன்னைக்கு கேஷுவலா நாங்க கேஷுவலா இன்னைக்கு புதுக்கோட்டையில நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்பதான் நான் பூர்விகாவை பார்த்தேன், உள்ள போனோம், எல்லாம் நல்லா இருந்துச்சு.
கூட இந்த கம்பெனி வேற. எல்லாரும் கேக்குறாங்க, கூட யார் இந்த அப்படின்னு.
இது எதுக்கு இது எதுக்கு சொம்பு தூக்கிறதுக்கு?
ஆக்சுவலா வந்துட்டு இந்த வீடியோ எடுக்க வந்ததே வேற, வேற என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் போட மாட்டாங்க, கட் பண்ணிடுவாங்க.
சரி ஓகே, இல்ல இல்ல நான் வைக்கிறேன்டா. ஸோ நாங்க வந்து இரேண்டா.
இவ்வளவு நேரம் போட்டேன்னா ஒருத்தனை பார்க்க மாட்டான்.
சரி, இப்போ நாங்கெல்லாம் வந்து நாங்க எல்லாம் வந்துட்டு சால் கட்டி விளையாட போறோம்.
ஓகே ஃபைன், சீரியஸ். சால் கட்டியா?
நாசமா போறவள, அதுக்கு பேரு கண் கட்டி.
அது கண் கட்டிடா பைத்தியக்காரா.
ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம், போர் அடிச்சிச்சு. அதனால நாங்க இதை வந்துட்டு இப்படி கட்டி விளையாட போறோம்.
ஆமா,
இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
என்ன பேரா?
நம்ம விளாடுறதுக்கு பேரு
ஷால் கட்டி, ஷால் கட்டி,
சால் கட்டி.
சால் கட்டி.
சால் கட்டி இது
உங்க செலிபிரிட்டியோட புது பேர் பாத்துக்கங்க.
ஷால் கட்டி.
இல்ல இல்ல, இது சால், அதனால இப்படி கட்டி, அதனால ஷால் கட்டி.
அது எதுக்கு இப்படி கட்டி?
சரி, அந்த ஷாலை இப்படி கட்டுறதுக்கு பதிலா இப்படி கட்டினா
தூக்கு கயிறு. Okay, let's begin.
Let's begin. சாபு
த்ரீ.
ஒண்ணும் இல்ல, யாரும் இல்ல, யாரும் இல்ல, இல்ல, இல்ல. ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஜோடி ஆகணும்.
ரெண்டு பேர் போகணும்.
சாபு
ரெண்டு பேர் அவுட்டு.
சாபு
ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் வராது.
சாபு
நாம இந்த வீடியோ
ஓகேவா?
அது தெரியுதா? உண்மையை மட்டும் சொல்லு.
தெரியல.
இப்ப தெரியாது தெரியாது.
ஐயோ, திறக்கவே முடியலையே. ஓய் ஓய்
தெரியுதா? தெரியுதா? நல்லா தெரியலையா?
ஓய், அடிக்க கூடாது.
எந்த பக்கம் அடிக்கிறோம் தெரியுதா?
எனக்கு தெரிஞ்சு.
லா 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 லா.
லா. ஐயோ ஐயோ. ஏய் அண்ணே, அவுட் ஆகுனே.
ஏய் காணே,
ஸ்கிரீனை பார்த்து.
அங்கிட்டு தான் கேமரா இருக்கு.
அங்கிட்டு செல்ஃபி. ஆ தெரியுதா? கை காமி.
செருப்பால அடிப்பேன், மரியாதையா வாங்கிட்டு.
இங்கிட்டு கேமராவா?
ஹாய். ஆ அங்கிட்டு தான் கேமரா.
ஆமா.
ஆ
இங்க
பேசிக்கிட்டு இருக்க அவுட் ஆகுடி.
அரே அவுட்.
அரே ஓகே, முன்னாடி வந்து.
கண்ணு எனக்கு தெரியல.
உனக்கு சும்மாவே தெரியாது. மேஜிக் ஷோ.
அப்பா
சுத்தினா.
இரு. ஆ
அலே அலே.
அலே அலே ட்ரைபாட் அலே
அதுல அவன் முதல்ல
அலே.
கபடி விளையாடுறானே.
கபடி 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 கபடி.
இங்க பாரு, காலெல்லாம் வீசக்கூடாது.
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்புறம்
ஆமா.
ஏய் கால கூடாதடா சனியனே.
ஏய், அதெல்லாம் வீசக்கூடாது. அது நான் தான் பண்ணுவேன். ரெண்டு மூணு ரெடி.
மூணு. சக்திமான்.
ஏய், உத கொடுக்கும் போது ரெடியா இரு.
லாவண்யா, திரு லாவண்யா அவர்களே, நீ தோத்துடி மவளே.
ஏய், அவ்வளவு பெரிய கையால இருக்கு. அடிச்சு போடுவேன். சத்தியமா இல்ல மித்துனு.
கொஞ்சம் கச்சா பேச்சு நீ பேச்சு. ஏய் ஏய் ஏய்
ஏய்
ஏய் சிவா, அப்படிலாம் அடிக்காத சிவா.
மித்துனு, என்னை வாங்க மாட்டேன், வெறுத்த போறே வந்த.
ஏய் சிவா, அப்படிலாம் அடிக்க கூடாது சிவா.
இங்க ஒருத்தன் அடிக்கிறது ரெடி ஆயிட்டா. சொத்துட்டாங்க முடியும்.
ஐயோ ஓடா.
கண்ணம் ரொம்ப தொலைஞ்சா அவன்.
அண்ணே, சத்தியமா நான் அடிக்கல.
நீ அடிக்கலன்னு தெரியும், நீ அடிச்சா வலிக்கும்.
அவுட்டு மிதுன் அவுட்டு.
ஏய், நான் எங்க அவுட்டு?
என்ன தொடல?
ஐயோ, அவுட்டு.
ஏய்,
அடிச்சது இவதானே? அப்புறம் அடிச்சது யாரு? பாய்ஸ் அடிக்கிறாங்க.
தேவையில்ல, நல்லா இருக்குடா.
மூணு. லாவண்யா மாட்டிட்டான். ஏய், அவுட்டு.
லாவண்யா அவுட்.
முடி பட்டுச்சு.
Lavanya out.
Out.
ஏய், ஏய்,
உன்னை யாரா உட்கார்ந்து சொன்னவன்?
Lavanya out.
ஏய், முடிய தொட்டான்.
Lavanya out. ஏய் கால் பட்டுச்சு. அவுட்.
இல்லையே, முடியதான் தொட்டான்.
ஏய் கட்டாடி. நீ வந்து நல்லா பேச்சு கட்டா.
ஏய், விடுடா.
அவன் முடியதான் தொட்டான்.
ஆளே அந்த பாட்டுக்கு
சாவடிக்கிறடா.
ஐயோ, கொல்ல பாக்குறாங்க என்னைய.
அடுத்து என்ன கொண்டு வந்திருக்கான்னு பாத்துக்க.
நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, என்ன கொல்ல பாக்குறாங்க.
ஏய், விடுடா. ஏய்
ஐயோ, அடிடா,
என்ன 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 நான் இருக்கும்போது எப்படி அடிச்சு என்ன இருக்காத?
ஏடா, நான் அடிக்கிறது நீ அடிக்கிறது ஒண்ணுடா.
இரு இரு. ஏய், இருடா ஒரு நிமிஷம்.
நீ கட்டுடா, நீ கட்டுடா. ஐயோ, ரெண்டு பேரும் கட்டுடா. மூஞ்சி வரை நீங்க கட்டுங்க.
இது ஏய் கண்ணு தெரியாது. ஓப்பனா இருக்கு. அவளுக்கு கண்ணு தெரியாதுடா ஒண்ணு.
ரெடி.
ஒன்னு, ரெண்டு, மூணு. ஐயோ ஐயோ, இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது.
இதெல்லாம் இல்ல இல்ல இதெல்லாம் கிடையாது. சுத்தி விடுறாங்க. அப்புறம் இது பண்ணினா அப்புறம் அப்படிதான் ஆடு. ஓடுங்க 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 ஓடுங்க. டேய் ஏன்டா போடா போடா.
அண்ணே, போய் வலிக்கு விட்டுச்சுனே.
கட்டுடா அவனுக்கு.
ஏ ரெடியா? கண்ணை பாத்துக்கோ.
அவனா நியாயஸ்தன்.
சரி.
ஒண்ணு போதும்.
ஆ!
ஐயோ
உன்னோட ரூல்ஸ், நீ காலை தூக்கவே கூடாது. தூக்க கூடாது. இவ்வளவு பெருசா இருக்கு அவன் காலு.
சொல்லிட்டேன்.
கையுமே அவன் தூக்க கூடாது.
அப்ப நான் என்ன சொல்ல, தலையை வச்சு அப்படின்னா ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஒரு ரூல்ஸ், எனக்கு ஒரு
நாக்க வச்சு தொடு, நாக்க வச்சு தொடு.
சரி, ஓகே.
ரூல்ஸா?
ஒரே ரூல்ஸ், உன் காலை நீ தூக்க கூடாது.
சரி.
ஏய் ஏய் என்ன இழுத்துட்டு போறியா? விட்டுங்கடா.
ஏய், சாடுறா. போடா. ஏய்,
என்ன அது கதவா?
खत्म, बाय बाय, टाटा।
கொஞ்சமா வைங்க பாலை, கொஞ்சமா வைங்க தம்பி.
அவ்வளவு பெருசா எல்லாத்தையும் வச்சிருக்க. என்னடா மாப் போடுறியா கிளாஸ்க்கு?
யோ இரியா, ஒரு காலை வச்சா ட்ரை பாடு வருது, ஒரு காலை வச்சா இது வருது, என்னங்க அது?
நீ ஏன்டா கால் வைக்கிற? வைக்காத. ஐயோ,
அவுட்டு அவுட்டு.
நீ ஒரு டேர்.
என்ன அது?
இன்னைக்கு அந்த புள்ள லெவல் பண்ணி போன மாதிரி தான்.
வாடி, அது போதும், நான் இங்க இருக்கேன்.
போக மாட்டா.
சரியா? ஒண்ணு, ரெண்டு, மூணு, போதாது.
எஸ்டிசிலே போட்டு போக வச்சிட வேண்டியதான்.
அல்லு.
இந்த பாயத்தை பண்ணி கொண்டு வாங்கப்பா, படுத்துறேன்.
கதவு.
ஏ ஒண்ணுமே தெரியவே இல்லையே. நிஜமாவே இருக்கீங்களா? ஹலோ.
இல்ல.
ராகுட்டி வா.
ஏன் கதவு போற?
யோ யோ.
ஏ கதை கையெல்லாம். ஐயோ.
சூரியனே மண்ணள்ளி வச்சிருவேன்.
ஐயோ.
இப்போ வாங்க.
சரி, அங்க வச்சா இறங்கி சொல்லுவோம்.
ஐயோ.
ஐயோ.
இங்க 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 இங்க.
எஸ். ஓகே, முடிஞ்சிடுச்சு.
Bye.
லாஸ்ட் விக்டிம். டயர்ட் ஆயிட்டோம்.
இதுக்கு மேல எங்களால முடியல.
முடியல.
இந்த ரெண்டு பேரும்
Ready, three.
ஆ, இருடா, இருடா.
பாய் சொல்லிட்டு பண்ணுங்கடா. டாடா பாய் பாய்.